Welcome to Chennai hot samayal. நண்பர்களாக எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஹெல்த்தியான ஃபுட்டு தான் பார்க்க போகிறோம். சப்போட்டா பஜ்ஜின்னு சொல்லலாம், அல்லது ஸ்நாக்ஸ்ன்னு பொதுவாகவே சொல்லிக்கலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. சப்போட்டா பழம் வந்து ரொம்ப ரொம்ப சத்துள்ளது. சப்போட்டா பழத்தில் இருக்க சத்துக்களை பற்றி உணவு சர்வதேச இதழில் அறிக்கையிட்டிருக்காங்க. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, எலும்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்குது, புரோட்டீன் ரொம்ப ரொம்ப கிடைக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது, விட்டமின் சியும் இதில் இருக்குது. இப்போ சப்போட்டா பழத்தை ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கங்க. அழகாக இதே போல் ஸ்பூன் வச்சு நீங்கள் இதை அழகாக எடுத்துடலாம். சப்போட்டா பழத்தை தோல் நீக்கினதுக்கு அப்புறம் இதில் இதெல்லாம் வரும், அதை பிரித்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இதில் தான் நம்ம ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ கடலை மாவு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுக்குங்க. அந்த பழத்துக்கு ஏற்றது போல் நம்ம அதை நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சிறிதளவு போட்டுருங்க, மிளகாய் பொடி சிறிதளவு, தனி மிளகாய் பொடி தான் சேர்த்துருக்கேன். உப்பு தேவைக்கேற்ப போட்டுட்டு பஜ்ஜி மாவு பதத்தில் நம்ம கலந்து விட்டுறணும். மாவு நம்ம ரெடி பண்ணும்போது தண்ணியெல்லாம் அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தான் இதில் சேர்க்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப ஈஸியாக இதை நம்ம செய்து எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. பழங்களை அதில் வந்து சேர்த்துடலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டு அப்படியே எடுத்து ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா எடுத்து நம்ம இதில் சேர்த்துடுவோம். நல்ல சுவையான டேஸ்டியான இந்த ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். சாதாரணமாக பழமாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது போல் நீங்கள் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் செய்து கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, எல்லாருக்குமே இது சத்தானது தாங்க. எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் நம்ம வீட்டிலே வந்து சூப்பராக வந்து தயாரிச்சிட்டோம். சப்போட்டா பஜ்ஜி, சப்போட்டா ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. என்னப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாதீங்க. இன்னும் சூப்பரான வீடியோஸ்லாம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ரெடி பண்ணிட்டோம், எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வாவ், சூப்பராக டேஸ்டியான சப்போட்டா ஸ்நாக்ஸ் ரெடி. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.